வணக்கம். இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு திட்டம் பத்தி தான் முழுசா பார்க்க போறோம். இதுல வந்திருக்கிற புது அப்டேட்ஸ் என்ன, யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்ன கிடைக்கும், நீ எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இப்போ கூட்டுறவுத்துறை ஒரு அஞ்சு முக்கியமான அப்டேட்ஸ ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்காக கொடுத்திருக்காங்க. இந்த அப்டேட்ஸ்ல என்ன இருக்கு, அது உங்களை எப்படி பாதிக்கும்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். சரி, நாம எதை பத்தி எல்லாம் பேச போறோம்னா, முதல்ல அரசாங்கத்தோட அறிவிப்பு, அப்புறம் எப்படி இந்த பரிசு பொருட்கள் விநியோகம் செய்ய போறாங்க, அந்த பரிசு பையில என்னதான் இருக்கு, கடைசியா யாருக்கெல்லாம் இது கிடைக்கும்னு பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த வருஷ திட்டத்துக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புல இருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. பொங்கல் பரிசு திட்டம்னா என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இது ஒவ்வொரு வருஷமும் அரிசி ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள்ல இருக்கிற குடும்பங்களுக்கும் அரசாங்கம் கொடுக்கிற ஒரு பரிசு. இன்னும் ஃபைனலா கவர்மெண்ட் ஆர்டர் வரலினாலும் அதுக்கு முன்னாடியே எல்லா ஏற்பாடுகளும் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. எப்படி இத எந்த பிரச்சனையும் இல்லாம மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறதுன்னு கூட்டுறவுத்துறை இப்பவே வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த பரிசு பொருட்களை வாங்குறதுக்கான டோக்கன் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? இந்த ப்ராசஸ ரொம்பவே சிம்பிளா வச்சிருக்காங்க. நீங்க அலைய வேண்டியதில்ல. ரேஷன் கடை ஊழியர்களே நேரா உங்க வீட்டுக்கு வருவாங்க. வந்து நீங்க எந்த தேதியில எந்த நேரத்துக்கு கடைக்கு வரணும்னு சொல்லி டோக்கனை கொடுத்துட்டு போயிடுவாங்க. கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக ஒரு நல்ல திட்டம் வச்சிருக்காங்க. முதல் நாள் காலையில நூறு பேர், சாயங்காலம் நூறு பேர்னு மொத்தம் இருநூறு பேருக்கு மட்டும் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல காலையில இருநூறு, சாயங்காலம் இருநூறுன்னு இந்த எண்ணிக்கைய அதிகப்படுத்துவாங்க. இதனால கூட்டம் சேராது. இப்போ இதுல இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த டோக்கன் விநியோகத்துல எந்த குழப்பமும் முறைகேடும் நடக்கக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவான சில ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ரேஷன் கடை ஊழியர்களை தவிர வேற யாரும், முக்கியமா எந்த அரசியல் கட்சியினரும் இதுல தலையிடக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற கேள்விக்கு வருவோம். இந்த வருஷம் பொங்கல் பரிசு பையில என்னதான் இருக்க போகுது? கவர்மெண்ட் தரப்புல இருந்து உறுதியான தகவல் என்னன்னா, வழக்கம் போல ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, அப்புறம் வேட்டி சேலை கண்டிப்பா உண்டு. ஆனா இது கூடவே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குமான்னு ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. அதுதான் ரொக்க பரிசு. ஆமாங்க, நிறைய மீடியா ரிப்போர்ட்ஸ் படி அரசாங்கம் இந்த முறை ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு கொடுக்கறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படல. நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஐயாயிரம் ரூபாய் விஷயம் ஏன் இவ்ளோ பெருசா பேசப்படுதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து மூணு வருஷம் பரிசு பொருட்களோட ஆயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தாங்க.
ஆனா போன வருஷம் அந்த ரொக்க பரிசு குடுக்கல. அதனாலதான் இந்த வருஷம் கொடுப்பாங்களா, கொடுத்தா எவ்ளோ கொடுப்பாங்கன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. சரி, இப்ப நம்ம கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காதுன்னு தெளிவா பாத்திரலாம். முதல்ல யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு பார்க்கலாம். உங்ககிட்ட அரிசி வாங்குறதுக்கான ரேஷன் கார்டு, அதாவது பிஹெச், பிஹெச்ஏஏஒய் இல்ல N P H card இருந்தா நீங்க இந்த பரிசுக்கு தகுதியானவங்க தான். இது கூடவே இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள்ல இருக்கிற குடும்பங்களுக்கும் இந்த பரிசு உண்டு. ஆனா சில பேருக்கு இது பொருந்தாது. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை மட்டும் வாங்குற வெள்ளை அட்டை வச்சிருக்கிறவங்க, மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்க, அப்புறம் வருமான வரி கட்டுறவங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த பரிசு தொகுப்பு கிடையாதுன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுல அரசாங்கம் ரொம்ப உறுதியா இருக்கு. அவங்களோட சுற்றறிக்கையில என்ன சொல்லிருக்காங்கன்னா, எந்த விதமான புகாருக்கும் இடம் கொடுக்காம இத சிறப்பா செயல்படுத்தணும்னு சொல்லிருக்காங்க. சோ தகுதியான எல்லாருக்கும் இது போய் சேரணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனா நம்ம எல்லாருடைய மனசுலயும் ஒரே ஒரு பெரிய கேள்விதான் தொக்கி நிக்குது. பொங்கல் பரிசு பொருட்களோட அந்த ஐயாயிரம் ரூபாய் ரொக்கமும் கிடைக்குமா? இதுக்கு பதில் அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்புல தான் இருக்கு. அது வரைக்கும் நாம காத்திருப்போம்.